கூகுளினுடைய பல சேவைகள் ஜூன் மாதத்தில் மூடப்படும் அப்படின்னும் இதனை வாடிக்கையாளர்கள் தெரிந்து கொள்வது அவசியம் அப்படின்னு கூகுள் அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். கூகுள் நிறுவனம் ஜூன் மாதம் பெரிய அடி கொடுக்க தயாராக இருக்காங்க. உண்மையில கூகுள் தன்னுடைய இரண்டு பிரபலமான சேவைகளை ஜூன் மாதத்தில் மூட போறாங்க அப்படின்ற மாதிரியும் தெரிவித்திருக்காங்க. இதன் காரணமாக மில்லியன் கணக்கான பயனர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னும் ஜூன் மாதத்தில் கூகுள் பே மற்றும் கூகுள் விபிஎன் சேவை நிறுத்தப்பட போகுது அப்படின்ற மாதிரியும் தெரிவித்திருக்காங்க. கூகுளுக்கு சொந்தமான கூகுள் ஒன் விபிஎன் சேவை ஜூன் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நிறுத்தப்படும் அப்படின்னும் இந்த சேவை இந்தியாவில் இதுவரை தொடங்கப்படவில்லை. இது போன்ற சூழ்நிலையில கூகுள் விபிஎன் சேவையை மூடுவதால இந்திய பயனர்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னும் கூகுள் பிக்சல் செவன் தொடர் பயனர்களுக்கு இலவச பிக்சல் விபிஎன் சேவை தொடர்ந்து வழங்கப்படும் அப்படின்னும் தெரிவித்திருக்காங்க. இதுல Google Pixel seven, Google Pixel seven Pro, Google Pixel seven A மற்றும் போல்ட் ஸ்மார்ட் போன் ஆகியவை அடங்கும் அப்படின்னும் தெரிவித்திருக்காங்க. Google Pay ஆஃப் அமெரிக்காவில் இந்த ஆண்டு ஜூன் நாலு முதல் மூடப்பட போகுது அப்படின்னும், இருப்பினும் இந்தியா மற்றும் சிங்கப்பூர் போன்ற சந்தைகளில் கூகுள் பே முன்பு போலவே செயல்படும். இந்தியா மற்றும் சிங்கப்பூர்ல கூகுள் பே செயலியை பயன்படுத்தும் பயனர்கள் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னும் தெரிவித்திருக்காங்க. அமெரிக்கா சந்தையில கூகுள் பே சேவைக்கு பதிலாக கூகுள் வேலட்டும் வந்து வழங்கப்படும். சமீபத்தில் கூகுள் வேலட் சேவை இந்தியாவில் வெளியிடப்பட்டது. ஆனால் இந்தியாவில் கூகுள் பே மற்றும் கூகுள் இரண்டும் தனித்தனி சேவைகளாகவே செயல்படும் அப்படின்னும், அதாவது இந்திய கூகுள் பே ஆப்ஸ் பயனர்கள் எந்தவித கட்டுப்பாடுகளும் இன்றி பணத்தை பரிவர்த்தனை செய்யலாம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Thagaval Media சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.